நீயோ உன்னை பற்றி பிரிந்தவரை நினைத்து நினைத்து தானே உன் மனம் வருந்திக் கொண்டு இருக்கின்றாய். அவர் எப்படி இருக்கின்றாரோ எப்படி இல்லையோ என்று உன் மனம் காயத்தோடு இருந்து கொண்டு இருந்தது. இப்பொழுது அவரின் இருக்கும் நிலையை உண்மையை தெரிய வைப்பதற்காக இந்த வாராகி நான் உனக்கு உணர்த்த வந்து இருக்கின்றேன். என் தங்க, நீ அவரை பற்றி நல்விதமாகத்தானே நினைத்து கொண்டு இருக்கின்றாய். அவர் நன்றாக இருக்க வேண்டும் என்று தானே என்னிடத்தில் வந்து கொண்டு இருக்கின்றாய். அப்படி இருக்கும்போது அவர் நன்றாகத்தான் இருப்பார். உன் வாழ்க்கையில் இப்பொழுது எந்த முன்னேற்றத்தை நோக்கி செல்ல வேண்டும் என்று நினைத்தாயோ அவரே கதி என்று நினைத்து கொண்டு இருக்கும் முடிவில் அவரே நல்தரமான முடிவை உனக்கு தருவதற்காக இங்கு வந்து கொண்டு இருக்கும் போது நீ வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. உன் சந்தோஷத்தின் தருணத்தை உன் வாழ்க்கையாக தருவதற்கு நான் மும்முரமாக இறுதிக்கட்ட பணிகளில் உன்னை தேடி வந்திருக்கும் போது நீ வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. உன் நலனை நான் கருத்தில் கொண்டுதான் உன் வெற்றியை நான் தருவதற்காக வந்திருக்கின்றேன். அவர் வருவாரா இவர் வருவாரா என்பதல்ல வாழ்க்கை. யார் வந்தாலும் வராவிட்டாலும் எனக்கான நல்லதை தீர்மானிக்கும் சக்தியாக என் தாய் வராகி இருந்து கொண்டு இருக்கின்றாள் என்பதை மட்டுமே நீ நினைவில் கொள். உன் வாழ்க்கைக்காக நீ போராடி கொண்டிருக்கின்றாய். ஆனால் அந்த போராட்டத்தில் வெற்றி கிடைக்குமோ இல்லையோ, அவர் என் கூட இருந்தால் மட்டும்தான் என் வாழ்க்கை நலனை என்னால் யோசிக்க முடியும் என்று நினைத்து கொண்டிருந்தாய் அல்லவா? அவரே உன்னை தேடி வரப்போகும்போது நீ எதை நினைத்து தங்கமே உன் மனம் வருந்துகின்றாய்? நடப்பது யாவையும் பார்த்து இனி பயமோ பதற்றமோ அடைய வேண்டாம். நீ நினைக்கின்ற வாழ்க்கையை உனதாக மாற்றுவதற்கு இந்த வாராகி வாராகி நான் வந்து கொண்டு இருக்கும் போது இனி நடக்கது யாவும் நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. நீ நினைக்கின்ற வாழ்க்கையை உனக்கு நான் தருவதற்கு அவரே உன்னிடத்தில் வந்து சேர்க்க போகும்போது நீ எதை பற்றியும் நினைத்து கொள்ள வேண்டாம். உனக்கானவர் உன் நினைவுகளோடு தான் அங்கு இருந்து கொண்டு இருக்கின்றார். உன் வாழ்க்கையை பற்றி தான் யோசித்து கொண்டு இருக்கின்றார். என் தங்கமே, நீயோ நினைத்தாயல்லவா நம்மை பற்றி நினைக்கின்றாரோ இல்லையோ என்று. யார் சொன்னது? என் பிள்ளையின் வாழ்க்கையை நலனை பற்றி அக்கறை கொள்ளாமல் அவர் எப்படி இருக்க முடியும்? உனக்கானவரை நான் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டு இருக்கும்போது நிச்சயமாக நீ வெற்றி கொள்வாய் என்று தானே சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அதன் பிறகும் நீ சற்றும் யோசிக்காதே. உன் நிழலாக நான் பின்தொடர்ந்து வந்து கொண்டு இருக்கும்போது உனக்கான நல்லதொரு தருணத்தை தருவதற்காகத்தான் இந்த வாராகி நான் வந்து இருக்கின்றேன். உன் மனதில் இருப்பதை நீ என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டாய். இனியும் சற்றும் தாமதிக்கப் போவதே இல்லை. உனக்கானவரை உன்னிடத்தில் ஒப்படைப்பதற்காக இந்த தாயே நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நீ நினைக்கின்ற வாழ்க்கை நினைத்த மாதிரி உனக்கு பலிக்கச் செய்யும் காலமும் நேரமும் வந்துவிட்டது. கவலையை விடு. நீ நினைத்ததை விட உன் சந்தோஷ தருணத்தை தருவதற்குத்தான் இந்த தாயானவள் நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். உன்னை பற்றி பிரிந்தவர் உனக்காக உன் உழைப்பை செய்து கொண்டே இருக்கின்றார். உன்னுடைய முடிவை எடுப்பதற்கு நீ தயக்கம் காட்டிக் கொள்வதற்கு முன்னதாகவே அவர் உனக்கான முடிவை எடுத்துக்கொண்டு உன் வெற்றியின் தருணத்தை தருவதற்காக இங்கு வந்து கொண்டு இருக்கும்போது அவர் நன்றாகத்தான் இருக்கிறார் என்பதை மட்டும் புரிந்து கொள். உன் நன்மையை நான் தர வந்திருக்கும் போது நீ எதை பற்றியும் நினைக்காதே. வெற்றி உனதாகத்தான் இருக்கப் போகும். மனதில் இருக்கின்ற ஆசையை என்னிடம் சொல்லிவிட்டாயே, அதன் பிறகும் நான் ராசி இல்லாதவள், எனக்கு கிரகமே சரியில்லை என்றெல்லாம் நீயாகவே உன்னை குறை கூறிக்கொண்டு இருக்காதே. உனக்காக யார் இருக்கிறார்கள் என்ற கேள்விதானே கேட்கின்றாய். கடந்து வந்த பாதையில் நீ ஒருவரை மட்டும் மனதில் நினைத்து கொண்டு இவர் எப்பொழுதுமே என் அருகில் இருந்து கொண்டால் வாழ்க்கை அழகாக பூந்தோட்டமாக மாறிக்கொண்டே இருக்குமே என்று நீ நினைத்தாய். எதிர்பாராத திருப்பத்தால் அந்த உயிரினும் மேலானவரை பிரியக்கூடிய சூழல் வந்து விட்டது. உன் மனதிற்குள் இருப்பவரை தூக்கி எறியும் தருணத்திலும் இருந்து கொண்டு இருந்தாய். இப்பொழுது அந்த உறவானவரை நான் திரும்ப உன்னிடத்தில் சேர்ப்பதற்காக வந்துவிட்டேன். நீயோ விதி முடிந்து விட்டது, காலம் கடந்து விட்டது, நமக்கெல்லாம் நன்மை நடக்குமா, நான் ஆசைப்பட்டதெல்லாம் கிடைக்குமா என்று வாழ்ந்து வெறுத்து சலித்து போன காலத்தை எல்லாம் முடித்து வைத்து உன் கஷ்டத்திற்கும் உன் சோதனை காலத்திற்கும் உன் கெட்ட நேரத்துக்கும் முடிவுரை கட்டிவிட்டு நீ எதை பெற்றால், எதை என்னிடமிருந்து பெற்றுவிட்டால் உன் மனதளவில் நீ சந்தோஷப்பட்டு கொள்வாயோ அந்த சந்தோஷத்தை நிரந்தரமானதாகவும் நிலையானதாகவும் தருவதற்கு இந்த வாராகி அன்னை நான் வந்திருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, நீ ஒன்றை மட்டும் தெளிவாக புரிந்து கொள். எது தெரியுமா? உன் வாழ்க்கையின் நிலைமை அங்கு தலைகீழாகத்தான் மாறப்போகிறது என்பதே. இந்த நிலைமையை வைத்துதானே பலரும் பலவிதமாக பேசிக்கொண்டே இருக்கின்றார்கள். என்ன நடக்கிறதோ ஏது நடக்கிறதோ என்று தெரியாமல் தானே உன் மனம் தவியாக தவித்து கொண்டிருந்தாய். இதோ தவித்து கொண்டு இருக்கும் இந்த காலகட்டத்தில் இனி பதில் கொடுக்க இந்த அன்னையானவள் நான் வந்து விட்டேன் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. உன்னை வதம் செய்தவர்களை பார்த்து நான் அமைதி காத்து கொண்டிருக்கின்றேனோ என்று எண்ண வேண்டாம். என் தங்கமே, மனதிற்குள்ளே இந்த அன்னையை நீ நினைத்த பிறகு வேறு பேச்சுக்களுக்கெல்லாம் இடம் கொடுக்காதே. உன் சந்தோஷ தருணத்தில் நான் உனக்கு உன் கூடவே துணையாக இருக்கும் பொழுது மற்றதை நினைத்து ஏன் அங்கு அழுது கொண்டே இருக்கின்றாய்? வாழ்க்கையில் எது உனக்கு கிடைத்திருக்கின்றதோ அதை அனுபவிக்க நீ தயாராக இரு. அந்த மகிழ்ச்சியை ஏற்றுக்கொள்ளவும் வரவேற்று கொள்ளவும் தயாராக இரு. இழந்ததை உணர்ந்து விட்டாயே, அதன் பிறகும் இழந்ததை மட்டுமே மனதில் நினைத்து கொண்டால் என்ன நேரிடப் போகிறது? பிடித்ததை நான் உனக்கு தருவதற்காக வந்திருக்கும் போது அதை விருப்பத்தோடு ஏற்றுக்கொள். என் பிள்ளையே, பேராசையை தவிர்த்துவிடு. பழைய நினைவுகளை நினைத்து நினைத்து நீ அங்கு மகிழ்ந்து கொண்டு இருக்கின்றாய். அதுவும் இயல்பானதுதான். நல்ல நிகழ்வுகள் நடக்கும் பொழுது அதை நம் மனதில் திரும்ப திரும்ப நிகழ்த்தி கொள்வது ஒன்றும் தவறில்லை. அதுதான் நம் வாழ்க்கைக்கான மாற்றத்தை அங்கு தொடங்கி கொண்டே இருக்கும். உன்னை நீ குறைத்து மதிப்பிட்டு கொண்டிருந்தால், உன் மீதே நீ நம்பிக்கை இல்லாமல் செயல்பட்டு கொண்டிருந்தால் உன் காரியத்தில் நீ கவனத்தை செலுத்த முடியாது. உன் வளர்ச்சிக்கு யார் தடையாக இருந்தால் என்ன? அந்த தடையை நீக்குவது இந்த வாராகி பொறுப்பாக இருக்கும் பொழுது நிச்சயம் உன் திறமை அங்கு வலிமையானதாக மாறப்போகிறது. உன் திறமையும் உன் தைரியத்தையும் நம்பிதானே நீ வாழ்க்கையை வளம் பெற்றிருக்கின்றாய். என் தங்கமே, நீ எடுத்துரைக்கும் ஒவ்வொரு விஷயத்திலும் நான் உனக்கு உறுதுணையாக நான் வந்திருக்கும் பொழுது புரிந்து கொள்கின்ற சில விஷயங்கள் இனி உன்னை சுற்றி நடக்கத்தான் போகிறது. நம்பிக்கை கொள். நல்லது நடக்கும் என்பதில் நீ எப்பொழுது தெளிவடைகிறாயோ, நம்பிக்கை நடக்கும் என்பதில் நீ எப்பொழுது என்னை தீர்க்கமாக நம்புகிறாயோ, அப்பொழுதே உன் பாதி பிரச்சனை அங்கு தீர்ந்து விட்டது. வாழ்க்கை என்னும் பயணத்தில் அங்கு ஏற்றுக்கொள்ளவே முடியாத சில விஷயங்களை நான் என்ன செய்வது என்று தானே சிந்தித்து பார்க்கின்றாய். என் பிள்ளையே, எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் நாம் கடந்து வர பழகிவிட்டால் மட்டும்தான் நாம் வாழ்க்கையின் பயணத்தில் தடைகள் இல்லாமல் பயணிக்க முடியும். ஏதோ ஒரு சின்ன சறுக்கல்களை சந்தித்து விட்டேன், இதை பற்றியே யோசித்து கொண்டு இருக்கின்றேன் என்று நீ நினைக்கின்றாய். சறுக்கல்களை தாண்டி உன் உள்ளத்தில் நிறைந்திருப்பவரை நீ மறந்து விட்டாயா? சின்ன சின்ன சண்டைகளும் சச்சரவுகளும் உன் வாழ்க்கையில் வருவதுண்டு என் தங்கமே. அதற்காக அந்த சண்டையும் சச்சரவுமே வாழ்க்கையாக மாறிவிடுமா என இல்லை. நீ நினைத்ததை அடைவதற்கு அவரே எதிராக இருப்பாரோ என்று சிந்திக்காதே. அவரையும் தாண்டி நீ ஜெயிப்பதற்கான காலகட்டத்தை அங்கு நெருங்கி வந்து விட்டாய் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. உனக்கான வாழ்க்கையில் உனக்கே உனக்கென்று நிரந்தரமான சில விஷயங்கள் அங்கு நடந்து கொண்டு இருக்கும் பொழுது நீ எதற்காக மனம் கலங்கி கொண்டும் வருந்தி கொண்டும் இருக்கின்றாய்? ஒவ்வொரு தருணமும் நான் உனக்காக எழுதப்பட்ட விதி. அது எப்படி இருக்குமோ எப்படி இருக்குமோ என்று சிந்திக்காதே. என் தாய் தந்திருக்கும் பொழுது அது நல்லதை நன்மையானதை நான் நடத்தி வைப்பேன் என்பதில் தெளிவாகவும் உறுதியாகவும் இரு. வெற்றிக்காகத்தானே இவ்வளவு பாடுபட்டு கொண்டிருக்கின்றாய். உன் வெற்றிக்காகத்தானே நானும் உன் கூடவே சேர்ந்து பயணித்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும்போது என் தங்கமே, உன் மனதில் இருக்கின்ற ஆசையும் கனவையும் என் பாரத்தில் ஒப்படைத்து விடு. யார் ஒருவன் இந்த வாராகி அன்னையின் காலடியில் இந்த தாயே கதியென்று சரணாகதி அடைகிறார்களோ அவர்களின் வாழ்க்கையில் மிக பெரும் மாற்றத்தை தருவதற்கு இந்த வாராகி தாய் நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். உன் மனதில் இருப்பதை நான் புரிவேன். வெற்றி உனதை. ஓம் வராகி தாயே போற்றி.